Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான கொத்தவரங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொத்தவரங்காய் கட் பண்ணி கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். கொத்தவரங்காய் வேக வைக்காமல் அப்படியே கூட செய்யலாம். ஆனால் வேக வச்சு செய்யும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கொத்தவரங்காய் அரை வேக்காடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடிசாக. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 தேங்காய் பதை, 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தண்ணியை சேர்க்காம நல்லா கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொருக்குன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை ரொம்ப சேர்க்க தேவையில்ல, நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கொத்தவரங்காவை வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம், அதனால தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொத்தவரங்காய் ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.